இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு எசேக்கியேல் நான்காம் அதிகாரத்தை குறித்து நம்ம படிக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடைய வேதத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளவும், நாங்கள் கீழ்ப்படியவும், அதன்படி நடக்கவும் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஜெபங்களும் பிதாவே, ஆமென். இப்படி ஒரு பென் எடுத்து வச்சுக்கோங்க, பைபிளில் எடுத்து வச்சுக்கோங்க. எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் தமிழ் பைபிளில் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் பக்கத்தில் இருக்க ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க. So you can write down your notes. Okay, இந்த முதல் மூன்று அதிகாரத்தில் என்ன பார்த்தோம்னு சொன்னால், கர்த்தர் எசேக்கியேல் என்கிற ஆசாரியனை தீர்க்கதரிசியாக அழைத்து என்ன காரியத்துக்காக அவரை கூப்பிடுறாருன்றது ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதா தேசத்துக்கும் எதிராக தீர்க்கதரிசனம் சொல்லணும். ஏன்னா அவங்க கர்த்தரை விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டாங்க. இன்னென்ன ப பிரகாரம் நடக்க போகுது, அவங்க கேள் கேட்பாங்க, கேட்காமலும் போவாங்க. ஆனால் கேட்டாலும் கேட்காமலும் இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக நீ தீர்க்கதரிசனம் உரைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் அது என்ன நடக்க போகிறதுங்கன்னு சொல்கிறாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய மகிமையை மல்டிபிள் டைம்ஸ் அவனுக்கு அவருக்கு காட்டுறார். எசேக்கியேலுக்கு எதுக்கு இப்படி காட்டுறாருன்னு ஏதோ ஒரு தரிசனம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காத அளவுக்கு கர்த்தருடைய மகிமை உண்மையிலேயே அவர் உணர்ந்து கொள்ளணும். அந்த கடவுளுடைய ம இருதயத்துடைய சிந்தனைக்கு இவரும் அந்த நிலைமைக்கு வரணும், அதை புரிந்து கொள்ளணும். அப்பந்தான் அவரும் போய் ஒரு உண்மையாக அந்த தீர்க்க தரிசனத்தை உரைக்க முடியும். கர்த்தர் இருதயத்தில் என்ன நினைக்கிறாங்க புரிஞ்சு கொள்ளணும். அதுக்காக கர்த்தருடைய மகிமையை அவருடைய பவரையும் காட்டுறாரு மல்டிபிள் டைம்ஸ். இது வரைக்கும் எசேக்கியேல் கர்த்தர் சொன்னது அப்படியே கீழ்ப்படிந்து கொண்டே இருக்கிறார். இனியும் இனியும் கீழ்ப்படிவார். கர்த்தருக்கு இப்படி கீழ்ப்படுகிற மக்கள், வைராக்கியம் உள்ள மக்கள்னா ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவர்கள்லாம் கடவுள் யூஸ் பண்ண முடியும். ஏதாவது நாலு ஒரு ஒன்று கேட்டால் நாலு கொஸ்டின் கேட்டு, இதையே நான் அப்படி பண்ணக்கூடாது, இதையே நான் இப்படி பண்ணா என்ன, இப்படி நம்மளுக்கு இருக்கிற இந்த கொஞ்சோண்டு இருக்கிற இந்த மூளையை வச்சுக்கிட்டு நம்ம நூறு கொஸ்டின் கேட்போம். அப்படிப்பட்ட ஆட்களோடு ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கர்த்தர் சொல்கிறத மாதிரி கீழ்ப்படிந்து போகிறவங்களுக்கு கர்த்தர் வந்து கீழ்ப்படினா அவருடைய அவருடைய ஞானம் அளவில்லாதது, அனாதியாக இருக்கிறது. ஆதி முதற்கொண்டு அவர் எப்ப அவருடைய ஆரம்பமும் அவர் முடிவும் இல்லாத தேவன். உலகத்தையும் அந்த எல்லா காரியங்களும் ஒரு ஒரு வார்த்தையை வச்சு அழகாக உருவாக்குன தேவன். அவருக்கு எல்லாம் தெரியும். நமக்கு தெரிகிறது இவ்வளோ காணும். அதை வச்சுட்டு நம்ம sometimes we question, okay let's நம்ம இம்மிடியட்டாக ஒரு ஒபே பண்ணக்கூடிய அந்த இதுக்கு நம்ம வந்துடுவோம். ஓகே ஓகே நம்ம இந்த நாலாம் அதிகாரத்தை படிக்கலாம். இதில் வந்து கர்த்தர் வந்து என்ன நடக்க போகுது, எருசலேம் தேச நகரத்துக்கு என்ன நடக்க போகுதுன்றது ஜனங்கள் உணரணும்னு ஃபிசிக்கலாக ஒரு ரெப்ரசன்டேஷன் மாதிரி அதை ஒரு மாதிரி மாதிரி ஒன்று காமிக்கிறார். ஸோ எசேக்கியேலுக்கும் நல்லா புரியணும், அந்த ஜனங்களுக்கும் அதை புரிஞ்சு அந்த ஜனங்களும் திரு திரும்பி கர்த்தரிடத்துல வரணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். கர்த்தர் ஒரு வார்த்தைகளில் இப்படி இப்படி நடக்க போகுதுன்னு வார்த்தையில சொல்லி விட்டு போயிருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு மாதிரியை காமிக்கிறார். எசேக்கியேல் என்ன சொல்றாருன்னா, ஒரு செங்கலை எடு, அந்த செங்கல்ல எருசலேம் நகரத்தை வரைஞ்சிக்க, வரைஞ்சிட்டு அதை சுற்றி கொத்தளம் போடு. எதிரிகளான சுற்றியும் போரிடுறதுக்காக வந்து கொத்தளம் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாக முற்றுகை போட்டு வச்சிருக்காங்க. அந்த நகரத்துக்குள்ளே யாரும் உள்ளேயும் போக முடியாது, வெளியும் போக முடியாது, சுற்றிலும் எதிரிகள் இருக்காங்க. அதை காமி அதை அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணு. அதுக்கப்புறம் ஒரு இரும்பு, இது இது ஒன்றா ரெண்டாம் வசனத்தில் அது எழுதியிருக்கிறது. மூன்றாம் வசனத்தை இரும்பு சட்டியை எடு, அதை உனக்கும் நகரத்துக்கும் நீ வரைஞ்சிருக்கிற அந்த நகரம் அதுக்கும் இடையில வச்சுட்டு படுத்துக்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னாக்கி, இது இஸ்ரவேல் வம்சத்திற்கு ஒரு அடையாளம். ஏன்னா அது அது முற்றுகை போடப்பட்டிருக்கும், அதை விட்டு வெளியே வர முடியாதுங்கிறதுக்கு ஒரு அடையாளத்துக்காக இப்படி சொல்லியிருக்கு. அடுத்தபடியாக என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேல் தேசம் யூதா தேசம் இரண்டுமே கர்த்தரை விட்டு ரொம்ப பின்வாங்கி போனதுனால ஒவ்வொரு வருஷம் அவங்க கடவுளுக்கு பின்வாங்கி போன வருஷத்துக்கு ஈக்குவலாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு நாளாக அத்தனை நாட்கள் அவன் ஒரு கழித்து படுக்க சொல்லுகிறார். இஸ்ரவேல் வம்சத்தார் நான்காம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் இப்படி இருக்கு. இப்போ இந்த ஒரு இந்த ஒரு தீர்க்கதரிசியானவர் பிசிக்கலாகவும் அந்த ஒரு கஷ்டத்தின் வழியா அந்த வலியின் வழியா போய் தான் அந்த ஜனங்களுடைய க ஜனங்கள் க பண்ணது. இது இந்த வலியெல்லாம் கர்த்தர் உணர்ந்ததுனால அதே வலியை எசேக்கியேலும் உணர்ந்து கொள்ளணும். அப்பதான் ஒரு உண்மையான ஒரு தாகத்தோடு அந்த இருக்கிற சொல்லணும் சொல்ல முடியுங்கிறதுக்காக அந்த ஒரு பாத வழியா எசேக்கியேலை கூட்டு போறார். கர்த்தருடைய ஊழியங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது நம்ம. ஆனா கடவுள் நம்ம கூட இருப்பார். நீ திகையாதே கலங்காத, நான் உன்னோட இருப்பேன்னு அவர் சொல்லி நம்ம கூட இருப்பார். ஆனால் அவர் கொண்டு போகிற பாதை சில நேரம் நமக்கே புரியாத கொஞ்சம் கடினமான பாதையாக இருக்கலாம். ஆனால் நம்ம அதில் தனியாக இருக்க மாட்டோம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அதற்கு நமக்கு அதை உபயோக பண்ணி நம்ம அவருடைய ஊழியத்தை நம்ம அந்த கஷ்டத்தின் மத்தியில் செய்து வெளியே வரும்போது அதற்கு நம்ம கிடைக்கக்கூடிய பலன் வந்து மிக பெரிதாக இருக்கும். சரியா? நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு பிள்ளை ஜஸ்ட் நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் ஆ பாஸ் ஆகலாம் அப்படின்னு இருந்தால் நாற்பது மார்க் மாத்திரம் வாங்கிட்டு வாமா பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? தொண்ணூறு வாங்கணும் நூறு வாங்கணும் அப்படின்னு தானே சொல்லுவோம். நம்ம பிள்ளைகள் நல்ல மார்க் வாங்கி எக்ஸலண்ட்டாக வெளியே வரணும்னு தான் நினைப்போம். வெறும் ஆர்டினரி கிறிஸ்டியனாக வாழ்ந்துட்டு போகிறது ஒரு நாற்பது மார்க் வாங்குறதுக்கு ஈக்குவல். ஆனால் கர்த்தருக்காக எதையாவது செஞ்சு வைராக்கியமாக வந்து பரிசுத்தமாக வாழணும்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கர்த்தருடைய துணையோடு காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க பாருங்க. அப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிஸ்டிங்ஷன் நைன்ட்டி ஹண்ட்ரடை நம்ம வாங்க முடியும். அதுக்குள்ள பலன் வித்தியாசம் இல்லை. நாற்பது மார்க்குக்கும் தொண்ணூறுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாதை வழியாக தான் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தர் கொண்டு போகிறார். முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது தொண்ணூறு அப்படிதானே, முந்நூற்றி தொண்ணூறு ஐந்தாம் வசனத்தில் இருக்குது. அத்தனை வருஷங்கள் இந்த ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அவருக்கு கர்த்தருக்கு விரோதமாக இருந்த ஈக்குவலாக முந்நூற்றி தொண்ணூறு நாட்கள் இடது பக்கமாக சரிஞ்சியே படுக்கணும். அந்த வலது பக்கம் எங்கேயும் திரும்பி இருக்கணும், இடது பக்கமாக சரிஞ்சே படுத்திருக்கணும். உனக்கு முன்னால் அந்த எருசலேமை குறித்து வரைந்திருக்கிற அந்த செங்கல்ல வரைந்திருக்க அது இருக்கணும். அதுக்கு உனக்கும் இடையில அந்த ஒரு இரும்பு சட்டி இருக்கணும். அடுத்து நாற்பது வருஷம் அடுத்த பக்கம் திரும்பி வலது க பக்கம் திரும்பி நாற்பது நா நாற்பது நாட்கள் இப்படியே படுத்திருக்கணும், அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டப்பட்டு இந்த நாற்பது நாளும் இந்த முந்நூற்றி தொண்ணூறு நாளும் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அப்படி இப்படி நீ திரும்ப முடியாத அளவுக்கு உன்னை நான் வந்து என்ன செய்வேன், கயிறுகளால் கட்டுவேன். எட்டாம் வசனத்தில் எழுதியிருக்கு. அப்படி கட்டி வச்சிருப்பேன். ஸோ இஸ்ரவேல் ஜனங்களும் இப்படி தான் கட்டப்பட்டு இருக்க போறாங்க, நம்ம எதிரிக்கு முன்னால் அவங்க கட்டப்பட போறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இதை செய்கிறார். சரியா? அப்புறம் இந்த நாட்களில் என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது என்ன நடக்கும்? இப்போ இந்த நகரத்துக்குள்ள யாருமே வர முடியாது, யாருமே போக முடியாது. இப்போ நிறைய அந்த போர் போர் நடக்கிற இடங்கள்ல நம்ம விஷயங்கள்லாம் க கேள்விப்பட்டிருப்போம். அந்த உள்ள நகரத்துக்குள்ள யாருமே வர முடியாது, நகரத்தை விட்டு எதுவுமே போக முடியாது. அப்படிங்கும்போது சாப்பாடு, தண்ணி, மருந்து இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ரேஷன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இதை ஜனங்களை புரிந்து கொள்ளுங்கிறதுக்காக எசேக்கியேல் தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, ஒரு ஒரு அப்பத்தை செஞ்சு அந்த அப்பத்தை ஒரு கொஞ்சம் தான், ஒரு இருபது ஷேக்கில் கொஞ்சம் ஒரு சின்ன குவான்டிட்டின்னு தான் சொல்கிறாங்க. அதை மாத்திரம் தான் ஒரு நாளைக்கு சாப்பிடணும். அதை போல் தண்ணி தண்ணி என்னது வந்து கின் என்கிற படியில் பதினொன்றாம் வசனம் ஆறில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு ரொம்ப கொஞ்சமாக ஒரு டுவெல் ஆர் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் நினைக்கிறேன் தண்ணி தான் குடிக்கணும், ஒரு நாளைக்கு குடிக்கணும். கொஞ்சோண்டு ஃபுட்டு கொஞ்சம் இதுதான், வேறு மீட்டோ வேறு எந்த விதமான டிஃப்ரெண்ட்டான டைப்பான ஃபுட்டே கிடையாது. இதை தான் சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ என்னத்துக்கு இது சிம்பாலிக்காக என்ன சொல்கிறாருன்னா, எல்லா ஃபுட் சப்ளையும் கட் பண்ணிடுவேன், உனக்கு கம்மியாக தான் கிடைக்கும், இதெல்லாம் இந்த பெயின் வழியாக போகணுங்கிறத காமிக்கிறதுக்காக. இந்த என்ன மாதிரி பிரெட் செய்ய சொன்னார்னா, வார்கோதுமை, பெரும்பயிறு, கோதுமை, வார்கோதுமை, பெரும்பயிறு, சிறுபயிறு, திணை, கம்பு, இது எல்லாத்தையும் வாங்கி பாத்திரத்தில் போட்டு அதை வச்சு அப்பம் செய்ய, அந்த அப்பத்தை வந்து மனித கழிவுகளில் வச்சு சுட்டு சாப்பிடுன்னு சொல்லி சொல்கிறார். உடனே இப்போ தான் அந்த ஃபஸ்ட் டைம் எசேக்கியேல் வாயை திறந்து சொல்கிறாரு. பதினான்காம் வசனம், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ என் ஆத்மா தீட்டுப்படவில்லை, தானாய் செத்ததே ஆகிலும் பீருண்டதே ஆகிலும் நான் என் சிறு வயது வரை இந்நாள் வரைக்கும் சாப்பிட்டதில்லை, அருவருப்பான இறைச்சிகள் வாய்க்குட்பட்டதில்லை, எதையுமே அப்பத்தன் தீட்டுள்ளதெல்லாம் நான் எதுவுமே சாப்பிட்டதில்லையே கர்த்தாவே அப்படின்னு மொத முதலா தன்னுடைய தன்னுடைய மாம்சம், தன்னுடைய பாடி தீட்டுப்பட்டுறக்கூடாது கர்த்தருக்கு விரோதமாங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த மனுஷன் இருக்க. இப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ள ஜனங்களை தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்திக்கிறார். அப்பவும் கர்த்தர் வந்து எதுக்கு இதை அப்படி செய்ய சொன்னாருன்னா, தீட்டுப்பட்ட ஆகாரத்தை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, ஏன்னா உங்களுக்கு சப்ளையே இருக்காது, இருக்கிற கொஞ்சம் தான் எப்படியோ நீங்கள் சாப்பிடுவீங்க அதுன்னு காமிக்கிறதுக்காக இதை செய்ய சொல்கிறார். ஆனால் எசேக்கியேல் கேட்ட உடனே வேண்டாம், சரி மனுஷங்களுக்கு வேண்டாம், இப்போ சாணம், அதாவது மாட்டு சாணி வச்சு வரட் வரட்டி செஞ்சு அதில் வச்சு சுட்டு அது போ அதை தீக்கு தீ போட்டு அதில் சுட்டு சாப்பிடுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்படி தான் செய்கிறாரு. வசனம் சிக்ஸ்டீன் பதினாறாம் வசனம் சொல்லுது, அப்பமும் தண்ணீரும் அவர்கள் குறையவும் அவனவன் திடுக்கிடவும் அவர்கள் தங்கள் அக்கிரமத்திலே வாடி போகவும் அப்பம் என்னும் ஆதரவுகோலை எருசலேமிலே முறிக்கிறேன். அவர்கள் அப்பத்தை நிறையின்படியே விசாரத்தோடு சாப்பிட்டு தண்ணீரை அளவின்படியே திடுக்கிடுதலோடு குடிப்பார்கள். ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு பயத்தோடு இருக்கிற கொஞ்சோடு சாப்பாட்டை தீட்டுள்ளதா அவங்க புசிப்பாங்க. இப்படிப்பட்ட காரியம் நடக்க போகுது. எருசலேமை சுற்றிலும் முற்றுகையிட்டு எதிரிகள் வந்து நிற்கும்போது உங்களுக்கு அப்படி ஒரு இடுக்கண் வரும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக கர்த்தர் இப்படி செய்ய சொல்றாரு எசேக்கியேல் என்கிற தீர்க்கதரிசியை. அப்போ இதெல்லாம் இந்த ஹோல் பர்பஸ் என்னது, எதற்காக கர்த்தர் இப்படியெல்லாம் செய்கிறார்? அவர் மன்னிச்சு ஈஸியாக விட்டுட்டு போகலாமா? அவர் அன்புள்ள தேவன் தானே. இப்படியெல்லாம் நம்ம கேட்கலாம். கர்த்தர் வந்து அவர் ரைட்டியஸ் காட், அவர் நீதியுள்ள தேவன், அவர் அநியாயத்தை பார்க்காத சுத்தக்கண்ணர், பாவத்தை வெறுக்கிறவர். பாவியாகிய உங்களையும் என்னையும் நேசிக்கிறார், ஆனால் பாவத்தை வெறுக்கிறவர். ஆனால் ஒரு மனுஷன் பாண்டு பாவத்திலிருந்து திரும்பி வரும்போது அவர் உடனே ஏற்றுக்கொள்கிறார். அதற்காக தானே தன்னுடைய சொந்த சரீரத்தையே சிலுவையில் அறை உண்ட பண்ணி அவ்வளவு கடைசி சொட்டு ரத்தத்தையும் நமக்காக சிந்தி நம்மளை விலையேற பெற்று அந்த ரத்தத்தினால மீட்டு கொண்ட அந்த தேவன் நம்மளை அவருக்கு உடைய பிள்ளைகளாக மாற்றுறதுக்காக செய்கிற முயற்சி தான் இது. நம்மளை அழித்து போடணுங்கிறது அவருடைய நோக்கமே இல்லை. நம்ம எப்படியாவது அவர் பக்கத்துல வந்து விட மாட்டோமா அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். மத்தேயு மத்தேயு பதினாறு மத்தேயு எடுத்து படிக்கிறேன். மத்தேயு பதினெட்டு மத்தேயு பதினெட்டு பதினாலு. இவ்விதமாக இந்த சிறியர்கள் ஒருவனாயிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல. யாருமே கெட்டு போகக்கூடாது, ஒருவராகிலும் கெட்டு போவது அவருடைய சித்தமல்ல. பெண் இருந்ததுன்னா இந்த வசனங்களெல்லாம் அண்டர்லைன் பண்ணி திரும்ப திரும்ப படிங்க. அப்போ தான் இந்த வந்து வசனங்கள் நம்மளுடைய இருதயத்தில் இருக்க இருக்க நம்ம கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடியும். அடுத்து இன்னொரு வசனம் படிக்கிறேன். இரண்டாவது இரண்டாவது பேதுரு பேதுரு இரண் ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மில் நீடிய பொறுமை பொறுமையுள்ளவராக இருக்கிறார். எல்லாரும் மனம் திரும்ப வேணும், ஒருத்தர் கூட கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் கடவுள் இந்த காரியங்களெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ இந்த ஒரு இந்த விஷயம் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக செஞ்சதும் கூட இந்த ஜனங்கள் எப்படியாவது திரும்பி வந்துடணுங்கிறதுக்காக தான். அதை ரொம்ப தெளிவாக அதுக்கு முந்தின அதிகாரத்தில் எழுதி வச்சிருக்காரு. எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒன்று நம்ம படித்தோம். நம்ம ஏற்கனவே தியானிச்சோம் இதை. ஒரு மனுஷன் ச துன்மார்க்கத்தில் இருக்கிற மனுஷனை நீ அவனை எச்சரிக்கை கொடுத்து அவன் துன்மார்க்கத்தை விட்டு நீங்கி வந்துடுவான், வந்தால் அவனுடைய ஆத்மா தப்பிக்கப்பட்டுரும். ஒருவேளை நீதிமானா இருக்கிறவன் தன்னுடைய நீதி நீதியை விட்டு வழி விலகி கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்துட்டான்னா அவனே நீ எச்சரிப்பாயானால் அந்த எச்சரிக்கையை அவன் கேட்டு அவன் திரும்பி வந்தால் அவனுடைய ஆத்மா ரட்சிக்கப்படும். இந்த நோக்கு தான் கர்த்தருடைய நோக்கம். இந்த புக்கு கூட என்டையர் நோக்கமே இதுதான். எப்படியாவது அவன் நீதிமானோ துன்மார்க்கனோ கர்த்தரை வழியை விட்டு விலகி போனானா நீ கொடுக்குற எச்சரிக்கையை கேட்டு அவன் திரும்பி வந்துடணுங்கிறது தான் கர்த்தர் மிகவும் கரிசனையுள்ளவராக இந்த காரியங்களை செய்து சொல்லுகிறார். என்ன ஒரு வசனத்தை படிக்கிறேன், பிடிச்சிட்டு படிச்சுட்டு அப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம முடிச்சிடலாம். ஆதி ஆகமத்தில் ஆபிரகாமத்திட்ட ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆபிரகாமுக்கு பதினெட்டாம் அதிகாரம், ஆதியாகமம் பதினெட்டு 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 பதினெட்டு. நான் செய்ய போகிறதே ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? நான் செய்ய போகிறதே ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? இப்படிதான் கர்த்தரும் வந்து அவர் செய்ய போகிறத நம்முடைய பிள்ளைகளுக்கு மறைக்கவே மாட்டார். கொஞ்சமாவது நமக்கு புரியக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை காமிச்சு கொடுத்துட்டு இருப்பார். அப்படிதான் நம்ம அவருக்குள்ள வந்துருவ மாட்டோமாங்கிற ஒரு ஏக்கத்தோட. எதுக்குன்னா இந்த காரியம் வந்து லோத்து சோதோம் கொமோராவில் இருக்கிறான், பாவத்தில் உள்ள ஜனங்கள் மத்தியில் இருக்கிறான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள வாராரு. ஆனால் சோ எப்படியாவது ஜனங்கள் வந்துட மாட்டாங்களாங்கிறக்காக, திரும்பி வந்துட மாட்டாங்கிறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு அழிவு வர்றதுக்கு முன்னால் ஆபிரகாமுக்கு இந்த விஷயத்தை அவர் சொல்றார். ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேனோ? நம்மளும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது வரப்போகிற காரியங்கள் அது நன்மையோ தீமையோ அதை நமக்கு மறைக்க மாட்டார். ஓகே, அது எவ்வளோ பெரிய பாக்கியம். சர்வதே சர்வத்தையும் படைத்த என் தேவன் அவர் என்ன செய்ய போறாருன்றது ஒரு ஃப்ரெண்டு போல என்கிட்ட சொல்லுவாராம். ஓகே, அதுதான் அதை வந்து சாப்டர் முடிஞ்சது. இதில் முக்கியமான ரெண்டு பாயிண்ட். எசேக்கியேல் என்கிற தீர்க்கதரிசி வைராக்கியம் உள்ளவனா கர்த்தர் சொன்னதெல்லாம் செய்தான். தன்னுடைய மாம்சத்தை தீட்டுப்படுத்தக்கூடாதுங்கள கேர்ஃபுல்லாக இருக்கான். இந்த கர்த்தரே சொன்னப்புறம் கூட கேட்குறான். கடவுள் அந்த மனித கழிவை யூஸ் பண்ணுறதுக்கு இல்லாமல் கவுடங்க வச்சு ஃபுட்டு செய்கிறதுக்கு சொல்கிறாரு. That is number one. அது ரெண்டாவது வந்து கர்த்தர் அவருடைய காரியங்கள் எல்லாத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார். எதற்குன்னா நம்ம எப்படியாவது மனம் திரும்பி வந்துடுமா, நம்மளை அழிச்சு போடணுங்கிறது ஒரு நோக்கமே இல்லை. நம்ம அவருடைய பிள்ளைகள், நம்ம அழிச்சு போடணுங்கிறது ஒரு நோக்கமே இல்லை. எப்படியாவது அவர்கிட்ட வந்துட மாட்டோமா, நம்முடைய பாவத்திலேருந்து வந்துட மாட்டோமா அப்படின்ட்டு நம்ம காகக்கு திரும்ப திரும்ப அவர் எச்சரிக்கையை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கீழ்ப்படுகிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை தெரிந்தெடுக்கிறவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம சொல்லுவோம் அநேக நேரத்தில் என்கிட்ட பாவம் இல்லை, நம்மிடத்தில் என்னிடத்தில் பாவம் இல்லை என்பதுமானால் நம்ம நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம், சத்தியம் நமக்குள்ளே இராது என்று வேதம் சொல்லுகிறது. நம்மகிட்ட சின்ன சின்ன காரியங்கள் கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் இருக்கும். தேவனிடத்துல எந்த விதமான மாசு மறுவு இல்லை. அவர் பொய் பொய்யுரையாத தேவன். நம்ம இடத்துல பொய் இருக்கா? அவரிடத்துல எந்த விதமான ஒரு இந்த ஜெலஸ் இல்லை. அவர் நம்மகிட்ட பொ பெருமை இருக்கா? நம்மகிட்ட பொறாம இருக்கா? நம்மளை அடுத்தவங்களை குறித்து தவறாக நினைக்கிற காரியங்கள் இருக்கா? நான் தான் பெரிய ஆள், என்னை குறித்து இப்படி ஒரு காரியம் எப்படி இந்த ஜனங்கள் எனக்கு விரோதமாக செஞ்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு ஒரு ஒருத்தரை குறித்து ஒரு கோபம், வைராக்கியம் எல்லாம் இருக்கா? பாவத்தில் இருக்கிறோமா? ஒருவேளை நம்மளுடைய மாம்சத்தில் நம்ம பாவத்தில் இருக்கோமா? கண்கள் இச்சையினால் நம்மளை விட்டு போட்டிருக்கோமா? உடம்புல உள்ள தே இச்சைகளுக்கு நம்மளை விட்டு போட்டு த தவறான காரியங்களில் ஈடுபடுகிறோமா? நம்மளுடைய ஆவியில் ஆத்துமால பரிசுத்தம் காணப்படாத அளவுக்கு அசுத்தம் காணப்படுகிறதா? வேதத்தை நம்ம ப படிப்போம், கர்த்தரிடத்துல கேட்போம். இன்னைக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாக கர்த்தர் நமக்கு இந்த காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மளையெல்லாம் நேசிக்கிறதுனால தான் இதை சொல்கிறார். ஓகே, நான் இது ஏதோ உங்களை வந்து பயமுறுத்துறதுக்காக நான் சொல்ல வரலை. இது இந்த மெசேஜ் எனக்கும் தான். எங்கெந்த ஏரியாவில் நம்ம கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதிலிருந்து தப்பி அவருடைய வழியில் வர்றதுக்கு பார்ப்போம். நான் நாற்பது மார்க் பாஸ் வேண்டாம் நமக்கு, ஹண்ட்ரட் மார்க்ஸ் இல்லை நான் பாஸ் ஆகி நான் கர்த்தருடைய ராஜ்யத்தில் அவருடைய மகிமையில் நான் இருக்கணும்னு நம்ம எல்லாரும் விருப்ப விருப்பப்படுவோம். ஜெபித்து முடிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். படித்த வார்த்தைகளை நாங்கள் எங்கள் இருதயத்தில் வைத்து கொண்டு அதன்படி நாங்கள் செய்ய கிருபை தாங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்யுங்க ஐயா. அவங்களுக்கு சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, நித்திய மகிழ்ச்சியை கொடுங்க. நீங்கள் அவங்க கூட இருக்கீங்க. ஒரு பெரிய ஒரு சர்வ சர்வலோகத்தை படைத்த என் தேவன் ஒரு மைட்டி வாரியராக பராக்கிரமசாலியாக என் தேவன் கூட இருக்கிறார் என்ற தைரியத்தை கொடுங்க. எல்லாவற்றிலிருந்தும் எல்லா தீங்குக்கும் உங்களுடைய பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபங்களின் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.